ஹாய் எம்எஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் நிறைய ஆன்லைன் சர்வீஸ் கொடுத்துருக்கோம், நிறைய ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கடந்த ஒரு ஐந்து மாதமாக இந்த சேனல் நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருக்க முழுக்க காரணம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணி மேலும் போய்கொண்டிருக்கிறது நம்மளோட சேனல். இந்த சேனலுக்குள்ளே வரக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மோட்டிவில் தான் இந்த சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அது வந்து திருப்பூர் மாவட்டம் Udumalpet Madathukulam தாலுக்காவில் இருக்கிற வேலை தேடிக்கொண்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு project work இருக்குது. அந்த project work பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன work அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்ஸ்டைல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, மில்லு. அங்கே Labours Employees பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பேர் வந்து work பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கம்பெனியில் பிஎஃப் வந்து மந்த்லி ஒன்ஸ் டிடக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க சேலரியில். இப்போ பிஎஃப்பில் வந்து அவங்களுக்கு e nomination அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆன்லைன் மூலமாக அப்டேட் பண்ணி கொடுக்கணும். இது வந்து நமக்கு Udumalpet பக்கத்தில் இருக்கிற Gudimangalam ஏரியாவாகட்டும், இல்லை Palladam பக்கத்தில் இருக்கிற சுல்தான்பேட்டையாகட்டும், எல்லா இடத்துலையுமே கம்பெனிஸ் வந்து ரெக்யூர்மெண்ட் கேட்குறாங்க. எப்படின்னா இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் அங்கே போய் உட்காந்து work பண்ணி அந்த இ நாமினேஷனை பண்ணி கொடுக்கணும். அங்கே இருக்கிற Labours வெளியில் வரக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அவங்க ஷிஃப்ட் ஓரியன்டாக மாறி மாறி work பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ இங்கே project work பண்ணுறதுக்கு நமக்கு மேன் பவர் கேட்குறாங்க. இந்த work பார்த்தீங்கன்னா more than one or two months வரைக்கும் கண்டினியூ ஆகும். ஒரு ஃபார்ம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் எடுத்துக்கும். அந்த வகையில் அந்த work வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்துடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், அது எந்த டவுட்டும் இருக்காது. அந்த work பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Laptop, ஒரு data card, அதாவது மொபைல் டேட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இல்லை டாங்கிள் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அது இருந்தால் மட்டும் போதும். நம்ம இங்கே இருக்கிற ஒரு சின்ன சின்ன மில்லில் போயிட்டு நம்ம work பண்ணால் இப்போ இருக்கிற நம்மளுடைய வேலை இல்லாத ஒரு பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த project work நமக்கு சப்போர்ட் பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு மேன் பவர் எடுத்து நம்ம ஒரு ஆளை அனுப்புகிறேன்னா, அவர் அங்கே போயிட்டு Udumalpet லேருந்து அரௌண்டிங் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே அந்த மில் இருக்குன்னா அவங்க அங்கே போயிட்டு மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டிக்கு போகிறாரு, ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் பண்ணுறாரு, ஒரு எயிட் ஹவர்ஸ் பண்ணுறாருன்னா மினிமம் ஒரு இருபது ஃபார்ம் ஆகுது அவரால் ஆன்லைனில் பண்ண முடியும். அப்படி அவர் ஆன்லைனில் இருபது ஃபார்ம் பண்ணுறாருன்னா ஒரு ஃபார்முக்கு வந்து அவங்க நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணுறோம். இருபது ஃபார்ம் பண்ணையில் தௌசண்ட் ருபீஸ் வந்து அவருக்கு கிடைக்கும். ஒரு இரநூறுவா அவருக்கு எக்ஸ்பென்ஸ் ஆனாலும் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அவருக்கு சேவ் ஆகும். ஒரு கண்டினியூவாக ஒரு டென் டேஸ் அந்த work பண்ணாருன்னா ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸுங்கிறது வால்யூம் இருக்கும். அந்த அமௌண்ட்டு வந்து அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். பத்தாவதுக்கு அந்த பிஎஃப் வந்து e nomination பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை அவர் அப்சர்வ் பண்ணி வச்சுக்குவார். இந்த work இப்போ அவைலபிளாக இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை சுற்றியுள்ள கிராமத்தில் இருக்கிற textile mills. இதுக்கு வந்து யாராவது வில்லிங் இருக்குது, உடுமலைப்பேட்டையும் மடத்துக்குளத்துலையும் ஏன் ரெஃபர் பண்ணுறேன்னா அவங்களுக்கு தான் இது பக்கமாக இருக்கும். வெளியில் இந்த வீடியோ பார்த்துருக்க நிறைய பேர் வந்து நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்பீங்க, முடியாது. ஏன்னா இது பக்கமாக இருக்கிற ஒரு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் இருக்கவங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணலாம். அவுட்லேருந்து வர்றவங்களுக்கு இது பெரிய எக்ஸ்பென்ஸாக இருக்கும், அவங்களால இது பண்ண முடியாது. பிஎஃப் நாமினேஷன், அதாவது பிஎஃப்ல e nomination எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, இவருக்கு பிஎஃப் பிடிச்சிட்ருக்காங்க, இவருக்கு அப்புறம் அவ இவரோட ஃபேமிலியில் யாருக்கு அந்த ஷேர் போகணும் அப்படிங்கிற விஷயத்த ஆன்லைனில் வித் ஆதாரோட நம்ம ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தான் இந்த E P F E nomination form two வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ பிஎஃப் e nomination எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்கள். அவங்களோட பிஎஃப் எம்ப்ளாயி கிட்ட போயிட்டு நீங்கள் யூஏஎன் நம்பர் பாஸ்வேர்டும் ஆல்ரெடி ஹெச்ஆர் கொடுத்துருப்பாரு. அந்த விஷயத்தை நீங்கள் வாங்கி பிஎஃப் போர்ட்டலில் போட்டிங்கன்னா அதில் எல்லா டீட்டாவும் உங்களுக்கு வரும். அதில் பர்சனல் பர்மனண்ட் அட்ரஸும் டெம்பரரி அட்ரஸும் இருக்கும். நீங்கள் பர்மனண்ட் அட்ரஸும் டெம்பரரி அட்ரஸும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நேராக நீங்கள் அந்த e nomination போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு ஃபேமிலி நம்பர் லெஸ் கொடுத்துட்டு யார் அவர் வந்து பிஎஃப்ல நாமினியாக கொடுக்குறாரோ அவங்களோட aadhaar கார்டை வாங்கி அவங்களோட name, date of birth, address தெளிவாக அதில் டைப் பண்ணி அவங்களோட பேங்க் பாஸ்புக்கோட அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் ஆன உடனேயே கீழே இ சைன்னு கேட்கும். அந்த இ சைன் கொடுத்தீங்கன்னா ஓடிபி போகும். அந்த யார் அந்த ஆதாரில் இருக்கிற லிங்க் பண்ண மொபைலுக்கு ஓடிபி எடுத்தீங்கன்னா ஓடிபி போட்ட அடுத்த செகண்டு ஃபார்ம் டூ ஜென்ரேட் ஆயிரும். இதுதாங்க work. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நமக்கு இப்போ ஒரு அஞ்சு டு ஆறு textile mill மேன் பவருக்கு பிஎஃப் e nomination பண்ணணும், அதுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கீங்களோ உடுமலை டு madathukulam இருக்காங்க, என்னோடய மெயில் ஐடி தரேன், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். எனக்கு உங்களோட profile, Aadhaar card, PAN card, bank detail, photo, phone number, mail I D கொடுத்துருங்க. நீங்கள் work பண்ணுறதுக்கான ரெக்யூர்மெண்ட்டு வந்து கண்டிப்பாக மொபைலும் ஒரு laptop டேட்டாவோடு இருந்துச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன். இது வந்து இப்போதைக்கு டெம்பரவரி ஜாப் தான், project work தான். பர்மனன்ட் ஜாப்புக்கு நம்ம நிறையா வந்து இன்னொரு நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதில் நீங்கள் அப்ளை பண்ணி ஜாப் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த project work வில்லிங் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யூஸ் ஆகலை அப்படின்னு விட்டுறாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்காவது இந்த வீடியோ போய் ரீச் ஆகி அவங்க அந்த ஒர்க்குக்கு வந்தால் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இது சம்மந்தமான தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உடுமலையும் மடத்துக்குளத்துலையும் இருக்கிறவங்களுக்கு இந்த project work ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இதில் என்ன டவுட் இருந்தாலும் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இப்போ நான் இந்த சொன்ன தகவலோடு நான் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.